அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். இன்பம் துன்பம் இந்த ரெண்டுமே இருக்கிறது தான் வாழ்க்கை. ஒரு நாள் நமக்கு நல்ல நாளாக இருக்கும், நிறைய நல்ல விஷயங்கள் நடந்திருக்கும், சந்தோஷமாக இருந்திருப்போம். சில நாட்கள் தொடர்ச்சியாக வர மாதிரி இருக்கும், நல்ல நாளாக இருக்கும். அதே போல் சில நாட்கள் என்ன இருக்கும், ரொம்ப கெட்ட நாளாக இருக்கும். நம்ம நினச்சி பார்க்காத நிறைய கெட்ட விஷயங்கள் நடந்திருக்கும். அது அப்படியே நீண்டு கொண்டே போகிற மாதிரி கூட இருக்கும். ஒரு நாள் இல்லாமல் தொடர்ச்சியாக ஒரு ஒரு வாரம் ஒரு ஒரு மாதம் கூட நமக்கு அப்படியே தொடர்ச்சியாக கஷ்டமாகவே இருக்கும். மாறி மாறி வரும். எவ்வளோ பெரிய வசதி படைச்சவராக இருந்தாலும் அவங்க ஃபுல்லாக சந்தோஷமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லவே முடியாது. அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அல்லாஹ் சோதனைகளை தருவான். சோதனைகளை பொறுத்த வரைக்கும் மனிதர்களுக்கு நிச்சயமாக அல்லாஹ் தருவான். ஏன்னா இந்த உலகம் ஒரு சோதனை களம். அதுவும் குறிப்பாக மோமின்கள் மோமின்களை பொறுத்த வரைக்கும் இந்த உலகம் ஒரு சிறைச்சாலையாக இருக்கும் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். அப்போ சோதனைகள் கடுமையாக இருக்கும் நமக்கு. நாம தான் அதிலிருந்து வெளியே வரணும். என்னதான் சோதனைகள் கஷ்டங்கள் இருந்தாலும் எல்லா மனிதர்களும் அந்த சோதனைகளை மறப்பது ஒரே ஒரு நேரம், அது இரவு நேரம். அல்லாஹ் தூக்கத்தை தரான். அந்த தூக்கத்தின் மூலமாக நம்முடைய எல்லா பிரச்சனைகளையும் நாம மறந்து நிம்மதியாக தூங்குறோம். ஒரு ரெண்டு மணி நேரம் தூங்கினா கூட அந்த ரெண்டு மணி நேரத்துல நமக்கு எந்த கவலைகளும் கஷ்டங்களும் இருக்காது. இதுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தருகின்ற ஆறுதல். இதன் மூலமாகத்தான் நாம ஒவ்வொரு நாளையும் கடந்து வருகிறோம். அந்த தூக்கமும் இல்லாம தொடர்ந்து பிரச்சனைகளா இருக்கும்போது கொஞ்சம் நினைச்சு பாருங்க, நம்மளால வாழவே முடியாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு தூக்கம் சொல்லிட்டு ஒரு பெரிய ஒரு விஷயத்தை கொடுத்து நமக்கு சந்தோஷத்தை தரான். நம்முடைய வீடு அது போல, அந்த வீட்டுல நிம்மதியா ஒரு தூக்கம். நமக்கு ஒரு வீடுனா எதுக்காக இருக்கு? நாம நிம்மதியா இருக்கணும், அதுல நிம்மதியா தூங்கணும். இதற்காக தான் அல்லாஹ் நமக்கு வீடு சொல்லிட்டு ஒண்ணு ஏற்படுத்தி தந்திருக்கிறான். இதை குரான்லேயே அல்லாஹ் தெளிவா சொல்லியிருக்கிறான். அப்படிப்பட்ட வீட்டில் நமக்கு நிம்மதி சந்தோஷம் இல்லாம போயிட்டா ரொம்ப கஷ்டமா போயிடும். அதே போல ஒவ்வொருத்தருக்கும் இருக்கிற ஒரு ஆசை, நாம இருக்கிற வீடு சொந்த வீடா இருக்கணும், நமக்குன்னு ஒரு வீடு இருக்கணும் சொல்லிட்டு. இது நியாயமான ஆசை தான். கண்டிப்பா இது பேராசை இல்லை. எல்லாருக்கும் ஆசைகள் இருக்கும். அதற்காக நம்ம என்ன செய்யணும்? அதுக்கேற்ற மாதிரி நாம உழைக்கணும். உழைச்சிட்டு அப்படியே விட்டுறக்கூடாது. ரெண்டு விஷயங்கள் நமக்கு தேவை. உழைக்கவும் வேணும், அதாவது முயற்சி செய்யணும். இன்னொன்று அல்லாஹ்வின் உதவி நமக்கு தேவை. இந்த ரெண்டுமே நம்ம கிட்ட இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த காரியத்தில் நமக்கு வெற்றி கிடைக்கும். அல்லாஹ்வின் உதவினா எப்படி? துவாக்கள். இதற்காக நிறைய துவாக்கள் இருக்கு. ரிசிக்கிற்கான துவாக்கள், சொந்த வீடு வாங்குவதற்கான துவாக்கள் சொல்லிட்டு நிறைய இருக்கு. அந்த துவாக்களை தேடி பிரித்து எடுத்து வழக்கமாக ஓதிட்டு வந்து நாம் முயற்சியும் செஞ்சுட்டு வந்தால் நிச்சயமாக சொந்த வீடு நமக்கும் அமையும்.
ஒரே நிய்யத்தோட, நல்ல நிய்யத்தோட நீங்கள் ஓத ஆரம்பிக்கணும். நிச்சயமாக அல்லாஹ் எனக்கு இதை தருவான் சொல்லிட்டு, அதுதான் மிக முக்கியம். நம்பிக்கை முக்கியம். எப்பவுமே துவாக்கள் ஓதும்போது ஏதோ ஒன்று சொல்லிட்டு நம்ம ஓதிடக்கூடாது. நம்பிக்கையாக நம்ம ஓதிட்டு வரும்போது நிச்சயமாக அந்த ஒரு விஷயம் சாத்தியமாகும். உங்கள் விதியில் சொந்த வீடு சொல்லிட்டு எழுதி வச்சுருந்தா நிச்சயமாக அதை அல்லாஹ் உங்களுக்கு தருவான். இந்த துவாவை நீங்கள் ஓத ஆரம்பித்தாலே உங்கள் விதியில் எழுதியிருக்குன்னு நினச்சிக்கிங்க. அல்லாஹ் உங்களுக்கு சொந்த வீடை தரப்போகிறான்னு நினச்சிக்கிங்க. ஏன்னா ஒரு விஷயம் நமக்கு நல்லது நடக்கும்னா அல்லாஹ் தான் அதை காமிக்கிறான். அந்த விஷயத்தை நாம் போகிறோம், தேடி போகிறோம், நம்ம கண்ணில் படுது. இது எல்லாமே எப்படி? இதுவும் விதி தான். அல்லாஹ் நமக்கு தரணும் சொல்லிட்டு நினச்சிருக்கிறான். இது எல்லாத்தையும் காமிச்சு கொடுக்குறான். இன்னைக்கு இப்போ நான் சொல்ல போகிற இந்த துவா நிச்சயமாக உங்கள் கனவு இல்லத்தை நனவாக்கக்கூடிய துவாவாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். நல்லா நிய்யத்து வச்சு ஓத ஆரம்பிங்க. நல்ல சிறந்த ஒரு துவா. இந்த துவாவை நீங்கள் வழக்கமாக ஓதிட்டு வரும்போது இன்ஷா அல்லாஹ் கூடிய சீக்கிரம் உங்களுக்கு சொந்த வீடு அமையும். நீங்கள் இருக்கிற வீடு நல்லா விசாலமாக மாறும். சந்தோஷமான ஒரு வீடாக உங்களுக்கு இந்த வீடு அமையும். அவ்வளவு சிறந்த ஒரு துவா. இன்னைக்கு வியாழக்கிழமை மஹ்ரிப் தொழுதுட்டு அதே இருப்பில் ஓத ஆரம்பிங்க. ஒவ்வொரு வேளை தொழுகையை முடிஞ்சிட்டு நம்ம யார்கிட்டயும் பேசாமல் அப்படியே நம்ம திக்ரு செஞ்சுட்டு இருக்கும்போது எல்லாம் நமக்காக பக்கத்தில் ஒரு மலக்கு உக்காந்து துவா செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் ஒரு ரெண்டு மணி நேரம் அப்படியே உக்காந்தா கூட ரெண்டு மணி நேரம் அந்த மலக்கு துவா செஞ்சுக்கிட்டே இருக்கும். இதே போல் நம்ம ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் ஒரு அஞ்சு நிமிஷமாவது நம்ம கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ணி துவா செய்யும் போது நம்முடைய துவாக்கள் கபுல் ஆக தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் வாய்ப்பு இருக்குது. அதனால் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் உங்களுக்கு வேண்டியதை இஷ்டம் போல் அல்லாஹ்விடம் கேளுங்க. உங்களுக்காக மலக்குமார்களும் சேர்ந்து துவா செய்வாங்க. கூடிய சீக்கிரம் அந்த காரியம் உங்களுக்கு கைகூடி வரும். இப்போ நான் சொல்ல போகிற இந்த துவாவையும் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகு நீங்கள் ஓதலாம். அப்படி இல்லைன்னா இன்னைக்கு வியாழக்கிழமை மஹ்ரிப் தொழுதுட்டு அதே இருப்பில் உக்காந்து ஓத ஆரம்பிங்க. குறைஞ்சது பதினோரு முறை ஓதுங்க. அதிகபட்சமாக எத்தனை முறை வேணும்னாலும் ஓதலாம். ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகு இதை நீங்கள் ஓதுங்க. அதற்கான முயற்சியும் செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் கூடிய சீக்கிரம் உங்களுக்கு சொந்த வீடு நனவாகும். அந்த கனவு நனவாகும். அல்லாஹ் நிறைவேற்றி தருவான். இப்போ அந்த துவா என்னன்னு பார்க்கலாம். அல்லாஹும்ம ஃபிர்லி ஜம்பி வவஸ்ஸிலி ஃபீ தாரி வபாரிக்லி ஃபீ ரிஸ்கி. அல்லாஹும்ம ஃபிர்லி ஜம்பி வவஸ்ஸிலி ஃபீ தாரி வபாரிக்லி ஃபீ ரிஸ்கி. அல்லாஹும்ம ஃபிர்லி ஜம்பி வவஸ்ஸிலி ஃபீ தாரி வபாரிக்லி ஃபீ ரிஸ்கி. இறைவா, என்னுடைய பாவத்தை மன்னித்து விடுவாயாக, என் வீட்டை விசாலமாக்குவாயாக, என் வாழ்வாதாரத்தில் அதாவது ரிசுக்கில் அபிவிருத்தி செய்வாயாக. மிக சிறந்த ஒரு துவா இது. இந்த துவாவில் நாம் தௌபாவும் செய்கிறோம்.
நம்ம தௌபா எவ்வளோலாம் அதிகமாக செய்கிறோமோ, எவ்வளோ அதிகமாக தௌபா செய்கிறோமோ நம்முடைய சோதனைகள் ஒன்று ஒன்றா விலகி வரும். எந்த துவாவை நீங்கள் செய்யும் போதும் ஃபஸ்ட்டு தௌபா செஞ்சுக்கிங்க. என்னை மன்னிச்சிடுயா அல்லாஹ் சொல்லிட்டு நீங்கள் ஏதாவது தப்பு தவறுகள் செஞ்சிருந்தால் அதை உணர்ந்து அல்லாஹ்விடம் மன்னிப்பு கேட்டுக்குங்க. இந்த துவாவின் ஆரம்பத்திலே நாம் தௌபா செய்கிறோம். அடுத்ததாக என்னுடைய வீட்டை விசாலமாக்க சொல்லி கேட்குறோம். இந்த விசாலமாக்க என்பது எல்லாமே அடங்கும். அந்த வீட்டில் நிறைய நெருக்கடிகள், சோதனைகள், கஷ்டங்கள் இருந்தால் எல்லாமே விலகி ஒரு சந்தோஷமான ஒரு சூழ்நிலை உருவாகும். நிறைய பேர் அந்த வீட்டில் இருந்துட்டு ஏங்குவீங்க, நம்ம எத்தனை நாள் இந்த வாடகை வீட்டில் இருக்கிறது, சொந்த வீடுக்கு எப்போ போவோம் சொல்லிட்டு அந்த மன கஷ்டத்தோடு இருப்பீங்க. அந்த மன கஷ்டத்தை நீக்கும் வகையில் கூடிய சீக்கிரம் அல்லாஹ் உங்களுக்கு விசாலமான சந்தோஷமான ஹலாலான ஒரு சொந்த வீட்டை உங்களுக்கு உருவாக்கி தருவான். ஒருவேளை சொந்த வீட்டில் இருக்கிறவங்க இந்த துவாவை நீங்கள் ஓதிட்டு வந்தால் உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லா குழப்பங்களும் பிரச்சனைகளும் இன்ஷா அல்லாஹ் தீரும். அடுத்து கடைசியாக இந்த துவாவில் நம்முடைய வாழ்வாதாரத்தில் பரக்கத் ஏற்படுத்தி சொல்லி கேட்குறோம். பரக்கத் என்பது வெறும் பணம் மட்டும் இல்லை, எல்லா விஷயத்துலையும் பரக்கத் இருக்கும். சில பேர் நிறைய சம்பாதிப்பாங்க, ஆனால் நிறைய கடன் கூடவே இருக்கும். ஏன்னா அந்த சம்பாத்தியத்தில் பரக்கத் இல்லை. சில பேர் குறைவாக தான் சம்பாதிப்பாங்க, ஆனால் அதுலேயும் சேர்த்து வச்சு ஒரு சந்தோஷமான நிறைவான வாழ்க்கையை வாழ்வாங்க. அல்லாஹ் அந்த ஒரு வருமானத்தில் பரக்கத் செஞ்சிருப்பான். போதும் சொல்லிட்டு ஒரு மனம் இருக்கு பார்த்தீங்களா, அதுவே பரக்கத்தான ஒரு விஷயம். அவ்வளோ சீக்கிரம் யாருக்குமே வராது. பெரிய பெரிய கோடீஸ்வரங்க கூட அந்த போதும் சொல்லிட்டு நினைக்க மாட்டாங்க. இன்னும் இன்னும் சம்பாதிக்கணும், என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் சொல்லிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. சம்பாதிக்கிறோம் தான், ஆனால் எல்லாமே ஒரு அளவுக்கு தான், அளவுக்கு மீறி போயிடக்கூடாது. அதில் மட்டும் குறியாக இருக்கக்கூடாது. இறைவனை நினைக்கணும், நமக்கு தேவையானதையும் சம்பாதிக்கணும். மற்றவங்க கிட்ட கையேந்திர நிலைமை நமக்கு என்றைக்குமே வரக்கூடாது. இது நியாயமான ஒரு விஷயம். அப்படிப்பட்ட ஒரு நிலையை நிச்சயமா அல்லாஹ் உங்களுக்கு தருவான். உங்களுக்கு போக நீங்கள் நாலு பேருக்கு கொடுத்து உதவி செய்கிற அளவுக்கு நல்ல நிலைமை உங்களுக்கு ஏற்படும். ஏன்னா பரக்கத்திற்கான துவா இது, சிறந்த ஒரு துவா. இதை நீங்கள் முழு நீயத்தோட ஓதணும். நிச்சயமாக என்னுடைய கஷ்டம் தீரும், என்னுடைய வறுமை நீங்கும், நானும் சொந்த வீடு வாங்குவேன் சொல்லிட்டு மனசார நியத்து வச்சுட்டு துவா செய்ய ஆரம்பிங்க. அதற்கான முயற்சிகளிலும் ஈடுபடுங்க. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் நினச்ச அந்த ஒரு வீட்டை அல்லாஹ் உங்களுக்கு உருவாக்கி தருவான். சந்தோஷமாக நீங்கள் வாழ்வீங்க உங்கள் குடும்பத்தோட. உங்கள் எல்லா கஷ்டங்களும் நீங்கும், வறுமை பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி உங்கள் வாழ்வாதாரத்தில் பல மடங்கு முன்னேற்றத்தை அல்லாஹ் ஏற்படுத்தி தருவான். ஏன்னா அல்லாஹ் கொடுக்க ஆரம்பிச்சா கொடுத்துக்கிட்டே இருப்பான். யாராலையும் அதை தடுக்க முடியாது. எந்த மூலையிலேருந்து வரும் சொல்லிட்டு சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட ஒரு விசாலமான பரக்கத் இன்ஷால்லா உங்கள் எல்லாருக்கும் வரும். அப்படி வரணும்னு சொல்லிட்டு உங்களுக்காக நானும் துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் எத்தி வைங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம் இன்ஷா அல்லாஹ். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.